செர்னோபில் பேரழிவுகள் முதல் ரஷ்யா உக்ரைன் போர் வரை பாபா வங்காவின் கணிப்புகள் உலகம் முழுவதும் குறிப்பிடத்தக்க ஆர்வத்தையும் அச்சத்தையும் உருவாக்கியுள்ளன. பாபா வங்கா என்று பொதுவாக அழைக்கப்படும் வஞ்சலியா பாண்டேவா குஸ்தரோவா பல்கேரியாவை சேர்ந்த ஒரு பெண் மெய்யுணர்வாளர் மற்றும் ஜோதிடர் ஆவார். இவர் முன்கூட்டியே கணித்த பல விஷயங்கள் கிட்டத்தட்ட உண்மையாகியுள்ள நிலையில் பாபா வங்காவின் கணிப்புகள் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றன. 1911 ஓட்டோமான் பேரரசில் பிறந்த பாபா வங்கா தனது 12வது வயதில் ஒரு சூறாவளியில் சிக்கி கண் பார்வையை இழந்தார். 1996 தனது 84வது வயதில் பல்கேரியாவில் இறந்து போன பாபா வங்கா வரும் 5079ஆம் ஆண்டு வரை இவ்வுலகில் நடைபெறவுள்ள நிகழ்வுகளை முன்கூட்டியே கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பாபா வங்கா தனது பிரபலமான கணிப்புகளில் ஒன்றாக ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதலை முன்னறிவித்திருக்கிறார். மேலும் 2043ஆம் ஆண்டுக்குள் ஐரோப்பா முஸ்லிம் ஆட்சியின் கீழ் வரும் என்றும் கணித்து கூறியுள்ளார். அதாவது கிட்டத்தட்ட அடுத்த 20 ஆண்டுகளில் ஐரோப்பிய நாடுகள் யாவும் கிறிஸ்தவ மதத்திலிருந்து மாறி முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளாக மாறும். மேலும் 2076ஆம் ஆண்டுக்குள் உலகளவில் கம்யூனிச ஆட்சி மீண்டும் வரும் என்றும் பாபா வங்கா கணித்துள்ளார். மேலும் ஒரு மிகப்பெரிய இயற்கை நிகழ்வு காரணமாக இவ்வுலகம் வரும் 5079ஆம் ஆண்டில் முடிவுக்கு வரும் என்றும் பாபா வங்கா பயம் காட்டியுள்ளார். பாபா வங்காவின் மேலும் சில பிரபல கணிப்புகளாக வரும் 2028 உலகம் பசியை ஒழித்துவிடும் மற்றும் மனிதர்கள் வீனஸ் கிரகத்தை அடைவார்கள் மற்றும் ஒரு புதிய ஆற்றல் ஆதாரம் உருவாக்கப்படும். வரும் 2033ஆம் ஆண்டில் காலநிலை மாற்றத்தால் கடல் மட்டம் உயர்ந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும் மற்றும் அது பல நாடுகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். 2043 ஐரோப்பா ஒரு செழிப்பான பொருளாதார வளர்ச்சியுடன் முற்றிலும் முஸ்லிம் நாடுகளாக மாறும். 2046 மனித உறுப்புகள் செயற்கையாக உற்பத்தி செய்யப்படும். 2066 அமெரிக்கா சுற்றுச்சூழலை சர்வநாசம் செய்யும் ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிக்கும். பாபா வங்காவின் கடந்த கால கணிப்புகள் பல உண்மையாகியுள்ளதாக சொல்லப்பட்டாலும் அவை நிஜந்தானா என்பது சரிபார்க்கப்படாத நிலையில் அவரது கணிப்புகள் சந்தேகத்திற்கிடமளிப்பதாகவும் இருக்கின்றன. பாபா வங்காவின் தீர்க்க தரிசனங்கள் பெரும்பாலும் தெளிவற்றதாகவும் விளக்கத்திற்கு அப்பாற்பட்டதாக இருப்பதாகவும் அவற்றின் அர்த்தம் பின்னோக்கி பார்க்கும்போது மட்டுமே தெளிவாகிறது என்றும் விமர்சகர்கள் வாதிடுகின்றனர்.